நீங்கள் கேட்கவிருப்பது Sandhai Nirvaagam. நூலாசிரியர் Brian Tracy. இது ஒரு Marketing எனும் ஆங்கில புத்தகத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பு புத்தகம். தமிழ் மொழிபெயர்ப்பாளர் நாகலட்சுமி சண்முகம். ஒலி வடிவில் வழங்குபவர் Kannan Ruthrapathy. அத்தியாயம் 1. வியாபாரத்தின் நோக்கம். லாபம் சம்பாதிப்பதுதான் ஒரு வியாபாரத்தின் நோக்கம் என்று பலர் நினைக்கின்றனர். ஆனால் ஒரு வாடிக்கையாளரை உருவாக்குவதும் அவரை தக்க வைத்துக் கொள்வதும் தான் ஒரு வியாபாரத்தின் உண்மையான நோக்கம் என்று பீட்டர் ட்ரக்கர் கூறுகிறார். ஏதோ ஒரு விதத்தில் வாடிக்கையாளர்களை கைவசப்படுத்துவதுதான் ஒரு வெற்றிகரமான நிறுவனம் மேற்கொள்ளுகின்ற அனைத்து முயற்சிகளின் இலக்காக இருக்கிறது. காலப்போக்கில் அதிக செலவில்லாத ஒரு வழியில் வாடிக்கையாளர்களை உருவாக்கி அவர்களை தக்க வைத்துக் கொள்வதன் விளைவாகவே ஒரு நிறுவனம் லாபம் சம்பாதிக்கிறது. துவக்கத்தில் வாடிக்கையாளர்களை உருவாக்குவதற்கு மிக அதிக செலவு ஆகிறது. அவர்களை உருவாக்குவதற்கு ஆகும் செலவை விட அவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஆகும் செலவு மிகவும் குறைவுதான். சந்தை நிர்வாகத்தில் ஆற்றல் மிக்கவையாக திகழ்கின்ற நிறுவனங்களை நீங்கள் ஆய்வு செய்தால் அவர்களுடைய உத்திகள் அனைத்துமே புதிய வாடிக்கையாளர்களை உருவாக்குவதையும் அவர்களை தக்க வைத்துக் கொள்வதையுமே இலக்காக கொண்டிருப்பதை நீங்கள் காணுவீர்கள். தரம் என்ற சந்தை நிர்வாக உத்தியை பயன்படுத்துங்கள். உங்களுடைய பொருட்களை மிக உயர்ந்த தரம் கொண்டவையாக ஆக்குவதுதான் மிக அதிக லாபம் ஈட்டிக் கொடுக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சந்தை நிர்வாக உத்தியாகும். நீங்கள் உருவாக்கி விற்பனை செய்கின்ற பொருளின் தரம்தான் உங்கள் வியாபார வெற்றியின் 90% தீர்மானிக்கிறது. மக்கள் எப்போதும் ஒரு தரமான விநியோகிப்பாளரிடமிருந்து மட்டுமே வாங்குவர். உயர்தரப் பொருட்களை வழங்குகின்ற ஒரு நிறுவனத்திடமிருந்து அவர்கள் மீண்டும் மீண்டும் வாங்குவர். அப்பொருட்களுக்கு அவர்கள் எவ்வளவு அதிகமான விலை கொடுக்க வேண்டியிருந்தாலும் சரி, அவர்கள் அந்நிறுவனத்தின் பொருட்களையே வாங்குவர். தரம் என்றால் என்ன? இவ்விஷயம் குறித்து பல ஆண்டுகளாக விவாதிக்கப்பட்டு வந்துள்ளது. தரமான நிர்வாகச் செயல்முறைகளை பிரபலப்படுத்திய வெற்றிகரமான தொழிலதிபரான பிலிப் கிராஸ்பி தரத்தை இவ்வாறு வரையறுத்துள்ளார். நீங்கள் ஒரு பொருளை ஒரு வாடிக்கையாளரிடமிருந்து விற்கும்போது அப்பொருள் என்னவெல்லாம் செய்யும் என்று கூறி அதை விற்கிறீர்களோ, அப்பொருள் எவ்வளவு தூரம் தொடர்ந்து அவற்றையெல்லாம் செய்கிறது என்பதுதான் அதன் தரமாகும். நீங்கள் கொடுக்கின்ற வாக்குறுதிகளின்படி நீங்கள் நடந்து கொள்வதுதான் சந்தையில் உங்களுக்கு நன்மதிப்பை பெற்றுக் கொடுக்கிறது. வாடிக்கையாளர்களை கவர்ந்திழுப்பதற்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எவ்வளவு சதவீத நேரம் நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள் என்பதுதான் உங்கள் தர மதிப்பீட்டை தீர்மானிக்கிறது.
தரமான சேவைதான் வெற்றிகரமான சந்தை நிர்வாகத்தின் இரண்டாவது அடிப்படை உத்தியாகும். ஒரு பொருளின் தரம் இரண்டு காரணிகளை உள்ளடக்கியுள்ளது. அப்பொருள்தான் முதலாவது காரணி. அது எவ்வாறு விற்கப்படுகிறது, அதற்கு எத்தகைய சேவை வழங்கப்படுகிறது என்பது இரண்டாவது காரணி என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் மேற்கொண்ட நீண்ட ஆய்வு ஒன்று தெரிவிக்கின்றது. உங்கள் பொருள் மட்டுமல்லாமல் நீங்கள் உங்கள் வாடிக்கையாளர்களை நடத்துகின்ற விதமும் சேர்ந்துதான் உங்கள் பொருளின் தரத்தை தீர்மானிக்கின்றன. நீங்கள் ஒரு நபரை முதன்முதலாக அணுகும் நேரத்தில் தொடங்கி அவர் உங்கள் பொருளை தொடர்ந்து பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற நேரம் முழுவதிலும் நீங்கள் அவரை எப்படி நடத்துகிறீர்கள் என்பது உங்கள் பொருளின் தரத்தையும் உங்கள் நிறுவனத்தின் தரத்தையும் பறைசாற்றுகின்றது. விலையைப் பற்றி மக்கள் அவ்வளவாக கவலைப்படுவதில்லை. தரமான பொருட்களை விற்பனை செய்கின்ற ஒரு நிறுவனத்திடமிருந்து அவர்கள் மீண்டும் மீண்டும் வாங்கிக் கொண்டே இருப்பர். அவர்கள் உங்களைப் பற்றி உணரும் விதம். வெற்றிகரமான சந்தை நிர்வாகத்தில் இன்னொரு முக்கிய காரணியும் இருக்கிறது. அது உறவுகள் தொடர்பானது. நம்முடைய வியாபார உறவுகளின் தரம்தான் நமக்கு எத்தனை வாடிக்கையாளர்கள் அமைகின்றனர் என்பதையும் அவர்களில் எத்தனை பேரை நம்மால் தக்க வைத்துக் கொள்ள முடிகிறது என்பதையும் பெருமளவு தீர்மானிக்கிறது என்பதை இன்று நாம் கண்கூடாக காணுகிறோம். நான் சில சமயங்களில் என்னுடைய கருத்தரங்குகளில் கலந்து கொள்வோரிடம் இப்படி கேட்பதுண்டு: மக்கள் மேற்கொள்ளுகின்ற தீர்மானங்களில் எத்தனை சதவீத தீர்மானங்கள் உணர்ச்சிபூர்வமாகவும் எத்தனை சதவீத தீர்மானங்கள் அறிவுபூர்வமாகவும் மேற்கொள்ளப்படுகின்றன? என்னுடைய பார்வையாளர்கள் இக்கேள்விக்கு பல்வேறு பதில்களை அளித்த பிறகு மக்கள் 100% உணர்ச்சிபூர்வமானவர்கள் என்று நான் அவர்கள்
Sample complete. Ready to continue?